தவறான தலைமைத்துவத்திலே சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியையும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியையும் சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான அத்திவாரமாக அமையும். தமிழினம் ஜேவிபி இருந்தும் காப்பாற்றிக் கொள்ளும், அதே நேரம் தமிழ் தேசம் என்று பேசி பேசி அதே ஜேவிபியுடைய நிகழ்ச்சி நிரலை முன்கொண்டு சேர்க்கிறதுக்கு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி போன்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைமைத்துவத்தில் பிடிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவர்களிடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்ள
இன்று இருக்கின்ற ஜேவிபி நரிகள் ஜேவிபி என்கின்ற கொலைகார முகத்தோடு வந்தால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதற்காக என்பிபி என்ற பெயரை மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த அரசாங்கம் தமிழர்களுக்கு இனப்பிரச்சனை கிடையாது. தமிழர்களுக்கும் பொருளாதார ரீதியாக அவர்களை முன்னேற்றி விட்டால் அவர்கள் எந்த விதத்திலும் கவலைப்பட மாட்டார்கள். அரசியல்வாதிகள் தான் இதை அனைத்தையும் இன ரீதியாக அணுகி பிரச்சனைகளை கிளப்புகிறார்கள் என்ற ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அபிவிருத்தி எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை எம்மிடம் திணிக்கப் போகிறார்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் நான் இந்த உதாரணங்களை கூறியிருக்கின்றேன். இங்கே திருகோணமலையிலே வந்து மெகா சிட்டி ப்ராஜெக்ட் வரப்போகின்றது. அந்த மெகா சிட்டி ப்ராஜெக்டை இந்தியாவிடம் பொறுப்பு கொடுக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த கிளாக் டவர் அந்த கொழும்புல இருந்து வருகின்ற பொழுது ஒரு முக்கியமான ரவுண்ட் அபவுட் இருக்கின்றது, பீப்புள்ஸ் பேங்க் இருக்கிற ரவுண்ட் அபவுட். அந்த ரவுண்ட் அபவுட்டை அண்டின 2 கிலோமீட்டர் ரேடியஸ் அளவுக்கு நிலப்பரப்பு முழுக்க முழுக்க மக்களாலே வெளியேற்றப்பட போகிறார். ஏனென்றால் அந்த மெகா சிட்டி ப்ராஜெக்ட் அந்த அபிவிருத்தி வேலை திட்டத்தை சரியான வகையில முன்னெடுப்பதற்கு அதுக்குள்ளே வாழுகின்ற அந்த 2 கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே வாழுகின்ற மக்கள் அனைவரையும் வெளியேற்றி வேறு இடங்களுக்கு குடியேற்றி அவர்கள் அந்த திட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக அதிலே அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த விடயத்தை நாங்கள் இந்தியாவிடம் சுட்டி காட்டினோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்தியாவுக்கு வடகிழக்கிலே முன்னுரிமை. ஏனென்றால் இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமாக இலங்கை தீவை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனையாக இலங்கை வரக்கூடாது என்றதிலே அவர்கள் அக்கறை கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கேந்திர முக்கியத்துவமான தளங்கள் அனைத்தும் தென்னிந்தியாவிலே குவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இலங்கை ஒரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனையாக வேறு தரப்புகள் தனக்கு சவால் விடுக்கின்ற வகையிலே இங்கே தளம் மிதித்தால் அவர்களுக்கு அது ஒரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனையாக வரும் என்றதுக்காக இந்தியா கணிசமான அக்கறையை விசேஷமாக வடகிழக்கிலே எடுக்கிறார்கள். திருகோணமலை மிக முக்கியமான ஒரு தளமாக தனக்கு அவசியம் என்ற அடிப்படையிலே இந்தியா இந்த இடத்தை பார்க்கின்றது. அது நாங்கள் அவர்கள் நிச்சயமாக நேரடியாக இங்கே வந்து ஒரு பேஸ் கட்டணும் என்றதல்ல, ஆனால் வேறு எவரும் இங்கே வந்து வேரூண்ட கூடாது என்றதிலே மிகவும் அக்கறையாக இருக்கிறார்கள். அதனாலே தான் இந்த எண்ணெய் டேங்க்ஸ், ஆயில் டேங்க்ஸ் 99 ஆயில் டேங்க்ஸிலே குறிப்பிட்ட அளவு ஆயில் டேங்க்ஸ் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே வந்து தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அளவு தூரத்துக்கு இந்தியா இந்த விடயங்களை தங்களுடைய தேசிய பாதுகாப்பு விடயங்களாக பார்க்கிறார்கள். இன்றைக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒரு சதம் கூட கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அரசாங்கம் இந்தியா முழுக்க முழுக்க இந்த கிழக்கு மாகாணத்துடைய அபிவிருத்திக்கு முதலீடுகளை செய்யும் என்று. அப்படி சொன்ன அரசாங்கம் இந்தியாவுடைய நலன் சார்ந்த விடயங்களிலே அக்கறை எடுக்க வேணுமோ இல்லையோ? ஒரு புறம் இந்தியா தான் முழுக்க முழுக்க அபிவிருத்தி செய்ய வேணும் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு, இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவுக்கு தன்னுடைய நலன் சார்ந்த விடயங்களே அதை கேள்விக்குறி ஆக்குகின்ற வகையிலே செயல்படுவது இந்தியாவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்குமா? இன்றைக்கு மிஞ்சின அந்த ஆயில் டேங்க்ஸை அவர்கள் பொதுச்சந்தையிலே வந்து விரும்புகின்ற தரப்புகளுக்கு அதற்கு கூடுதலாக வந்து நிதி வழங்க முதலீடு செய்யக்கூடிய விரும்புகின்ற தரப்புகளுக்கு அந்த ஆயில் டேங்க்ஸை வந்து பாரம் கொடுக்கிறதுக்கு தயார் என்றதை அதே வரவு செலவு திட்டத்திலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மக்களே, நாங்கள் ஆழமாக இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். நான் ஏன் இந்த பேச்சிலே இதுவரைக்கும் இந்த அபிவிருத்தி என்ற வேலை திட்டங்களை பற்றி பேசுகின்றேன் என்றால், ஏனென்றால் இந்த அரசாங்கம் சரி, தமிழர்களுக்கு இனப்பிரச்சனை இல்லை, தமிழர்களுக்கு வெறுமனே அபிவிருத்தி தான் தேவை, அந்த அபிவிருத்தியை நாங்கள் சரியாக செய்து கொடுத்தால் தமிழ் மக்கள் அதை முற்றுமுழுதாக விரும்பி ஏற்றுக்கொள்ளுவார்கள், இந்த அரசியல்வாதிகள் தான் தேவையில்லாமல் அனைத்தையும் குழப்புகின்றார்கள் என்று சொல்லுகிறார்களே, எங்கே அந்த அபிவிருத்தி வரப்போகின்றது? யாருக்காக அந்த அபிவிருத்தி நடக்கப் போகின்றதை பற்றி நீங்கள் ஆழமாக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும்.
ஆகவே தமிழ் தேசத்துடைய எதிர்காலம் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே தான் தங்கியிருக்கின்றது. ஆகவே பெரியோர்களே, JVP அமைப்பை முற்றிலும் தமிழ் மக்கள் வடகிழக்கு பூராவும் நிராகரிக்க வேண்டும் என்ற அத்தியாவசிய தேவை இருந்தாலும் கூட, அதே JVP தீர்வென்ற பெயரிலே கொண்டு வர விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தூக்கி பிடிக்கின்ற ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கலாமா? நான் கேட்கிறேன். JVP தவறு. JVP ஒரு நாளும் எங்களுக்கு தீர்வை கொடுக்காது. JVP கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு பிழை, அதை நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதே நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி இன்றைக்கு செயல்படுகின்ற, ஆனால் ஒரு தமிழ் கட்சி, தமிழ் தேசிய கட்சி என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டு இருக்கிற தரப்புக்கு நாங்கள் வாக்களிக்கலாமா? அதுதான் தமிழரசு கட்சி. அதுதான் தமிழரசு கட்சி. இன்றைக்கு தமிழரசு கட்சி அதனுடைய ஸ்தாபகர்களுடைய கொள்கைக்கு நேர் மாறாக பயணிக்கின்றது. இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் என்று சொல்லக்கூடியவர்களில் முற்று முழுதாக சிங்கள தேசத்துக்கு அல்லது சிங்கள தேசத்துடைய சிங்கள பௌத்த பேரினவாதத்துடைய நிகழ்ச்சி நிரலுக்கு துணை போகின்ற தலைமைத்துவமாக இருக்கின்றது. 2009 மே மாதத்துக்கு பிற்பாடு தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கின பொழுது படிப்படியாக தமிழ் தேசிய நீக்கத்தை தமிழ் அரசியலுக்குள் செய்து கொண்டிருந்தவை. தமிழ் தேசிய அரசியலிலே அடையாளங்களாக இருக்கக்கூடிய சிங்க கொடி எதிர்ப்பு, ஸ்ரீலங்கா சுதந்திர தினத்தை எதிர்க்கிறது, சிங்கள கட்சிகளை வடகிழக்குக்குள் வருகின்றதை எதிர்ப்பது போன்ற விடயங்கள் அனைத்தையும் முற்றிலும் கைவிட்டு மாறாக சிங்க கொடியை கொண்டாடுவது, ஸ்ரீலங்கா சுதந்திர தினத்திலே அந்த தமிழ் தலைவர்கள் போய் கலந்து கொள்வது, சிங்கள கட்சிகளோடு இணைந்து பயணிப்பது, அந்த சிங்கள கட்சிகளை யாழ்ப்பாணத்துக்கு வரச் சொல்லி அழைத்து மேதினங்களை சிங்கள கட்சி நடத்துகிற மேதினங்களிலே அந்த மேடைகளிலே ஏறி தங்களோடு அந்த சிங்கள கட்சிகளோடு அடையாளப்படுத்தி கடந்த காலங்களிலே தமிழ் தேசியம் என்று சொல்லி அந்த அடையாளங்களை பற்றி நாங்கள் இப்ப மறந்து போகலாம், அதை கைவிடலாம், அதெல்லாம் பழைய கதையல், அது இப்போதைக்கு தேவையில்லை என்ற ஒரு மனோநிலையை உருவாக்குவதற்கு செயல்பட்ட தலைமைத்துவம் தான் இன்றைக்கு தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது.
இதனுடைய மிகவும் துரதிர்ஷ்டவசம் இந்த மண்ணினுடைய தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு சம்பந்தன் ஒரு மிக முக்கியமான நபராக இருந்தவர். அவருடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு சுமந்திரன் இருக்கின்றார். இப்ப நான் உங்களிடம் கேட்கிறேன், இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு திரு CVK Sivagnanam போன கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த தம்பி kajenthirakumar அவன் எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் சொல்லத்தான் வேணும். எத்தனை முறை நான் அவருக்கு சொல்லியிருக்கிறேன், நாங்கள் இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிட்டுட்டோம் கைவிட்டுட்டோம் கைவிட்டுட்டோம்னு சொல்லியும் அவர் தொடர்ந்தும் வந்து அவை ஏக்கிய ராஜ்யோடு தான் இருக்கிறோம், ஏக்கிய ராஜ்யோடு தான் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே எங்கள் மீது குற்றச்சாட்டி கொண்டே இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் அந்த ஊடகங்களுக்கு இந்த கருத்தை சொல்றதுக்கு முதல் அந்த ஏக்கிய ராஜ்யவை தயாரித்த சுமந்திரன் இப்பொழுது அந்த கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்க, அவர் ஒரு ஊடக சந்திப்பில் மிக தெளிவாக அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நியாயப்படுத்தியிருக்கின்றார். இப்ப நான் கேட்கிறேன், CVK Sivagnanam உண்மையிலே கட்சியினுடைய தலைவர், அவருடைய கட்சி அவருக்கு கீழே தான் இருக்கின்றது. சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் இல்லை என்றால் ஏன் எங்களோடு வந்து பேச்சுவார்த்தைக்கு 7 பேர் கொண்ட குழு நியமித்ததாக சொல்லி அந்த பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக தொடரும் என்ற வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்த CVK Sivagnanam Sumanthiran செயலராக தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நிமிஷம் அதே CVK Sivagnanam நம்மிடம் கடிதம் எழுதுகிறார், இந்த பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது அவசியம் இல்லை, ஆகவே நாங்கள் விலகுகிறோம் என்று. நான் கேட்கிறேன், அதே CVK Sivagnanam பேருந்து ஊடகங்களுக்கு நாங்கள் அவர்களை அம்பலப்படுத்தி அந்த தமிழரசு கட்சி Anurakumara திசாநாயக்க கொண்டு சேர்க்க விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கு முழுமையாக ஒத்துழைப்பதற்காகத்தான் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி கொண்டார்கள் என்ற உண்மையை நம்முடைய மக்களிடம் சொல்ல, அவர் திரும்ப வந்து இல்லை இல்லை நாங்கள் விட்டுட்டோம் விட்டுட்டோம் என்று சொல்றதுக்கு என்ன காரணம்? இந்த தேர்தல் தான் அதுக்கு காரணம். ஏனென்றால் எங்களுடைய மக்கள் அந்த தமிழரசு கட்சி, தந்தை செல்வநாயகத்துடைய கட்சி, தமிழ் தேசத்துடைய தமிழ் தேசியவாத, இன்றைக்கு நாங்கள் அறிஞ்சு இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதத்துடைய தாய் கட்சியாக இருந்தும் அதே கட்சி தான் இன்றைக்கு இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை Anurakumara திசாநாயக்காக நிறைவேற்றி கொடுக்க போகிற அந்த உண்மையை இந்த தேர்தல் காலத்திலே உங்களிடம் இருந்த மூடி மறைக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் அந்த பொய்யை இன்றைக்கு உங்கள் முன் சொல்லுகின்றார்.
இதை நம்முடைய மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனதா விமுக்தி பெரமுன என்ற ஜேவிபிக்கு நீங்கள் வாக்களிக்காமல் விட்டு ஏதோ எங்களுடைய தேசத்துடைய அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக என்ற ஒரு நினைப்பிலே நீங்கள் அதே ஜேவிபியுடைய அரசியலமைப்பை ஆதரிக்கின்ற நிறைவேற்ற கங்கணம் காட்டிக் கொண்டு இருக்கிற தமிழரசு கட்சியுடைய இந்திய தலைமைத்துவத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கிற வகையிலே அந்த தமிழரசு கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தீர்களா இருந்தால் ஜேவிபிக்கும் வாக்களிக்கிறதுக்கு சமமான ஒரு செயல் என்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அவர்கள் இன்றைக்கு திரு செல்வம் அடைக்கலநாதன் அறிக்கப்பட்டிருக்கிறார். நான் பார்த்தேன், இந்த ஜேவிபிக்கு வாக்களித்தால் அதோடு மன்னார் பறிபோகுமாம், வடகிழக்கு பறிபோகுமாம், தமிழ் என்ற அடையாளமே இல்லாமல் போகுமாம். இப்ப இந்த அரசாங்கம் அந்த தமிழ் தேசத்துடைய அடையாளத்தை இல்லாமல் போகிறதுக்கு வரவு செலவு திட்டம் ஊடாகத்தானே பதம் ஒதுக்குது. அவர்களுடைய அந்த வேலை திட்டங்களை முன்கொண்டு சென்று தமிழ் தேசத்தை இல்லாமல் அழிக்கிறதுக்கு அந்த வரவு செலவு திட்டம் ஒரு மிக முக்கியமான ஒரு விவகாரம் அல்லவா? ஆனால் அந்த விவகாரத்துக்கு ஆதரவு தெரிவித்தாரே இந்த செல்வம் அடைக்கலநாதன், இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அப்பொழுது அவர்களுக்கு விளங்கவில்லையா? அப்பொழுது இந்த ஜேவிபியுடைய உண்மையான திட்டம் என்னன்றது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கவில்லையா? பெரியோர்களே, நீங்கள் சரியாக ஆழமாக சிந்திக்கவும். இன்றைக்கு நீங்கள் நேரடியாக ஆராய்ச்சி செய்து இந்த ஆழமான உண்மைகளை விளங்கி கொண்டு நீங்கள் மட்டும் விளங்கிக் கொள்றது போதாது, இந்த உண்மைகள் உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை தமிழர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறதின் ஊடாகத்தான் தமிழினம் ஜேவிபி இருந்தும் காப்பாற்றிக் கொள்ளும். அதே நேரம் தமிழ் தேசம் என்று பேசி பேசி அதே ஜேவிபியுடைய நிகழ்ச்சி நிரலை முன்கொண்டு சேர்க்கிறதுக்கு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி போன்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைமைத்துவத்தில் பிடிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவர்களிடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் சரியாக இந்த விடயங்களை புரிந்து கொண்டு இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் உங்களுடைய பணி. வெறுமனே வரப்போகின்ற மே மாதம் 6ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று இந்த சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் மட்டும் வாக்களிக்க பிரயோசனம் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய வேட்பாளர் அனைவரும் நேர்மை, அதெல்லாம் தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சைக்கிள் சின்னத்துக்கு விழுகின்ற வாக்குன்ற வீதாசாரத்தை நீங்கள் கூட்டலாமோ அந்த அளவுக்கு தவறான தலைமைத்துவத்திலே சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியையும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியையும் சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான அத்திவாரமாக அமையும்.
விரைவில் வர இருக்கிறது மெகா சிட்டி நகர அபிவிருத்தி திட்டம் இந்த மண்ணிலே.
அந்த திட்டத்தை நாங்கள் வரவிடுவோமாக இருந்தால் திருகோணமலை மிச்சமும் பறிபோகும், எங்களுடைய கட்டி இருக்கின்ற கோமணமும் அவிழ்க்கப்படும். இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த மண்ணிலே kajenthirakumar பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் தமிழரின் சைக்கிள் ஓட வேண்டும். சைக்கிள் ஓடினால் மட்டும்தான் இனம் வாழும், தமிழாளும். அன்பார்ந்த மக்களே, இன்று இருக்கின்ற ஜேவிபி நரிகள் ஜேவிபி என்கின்ற கொலைகார முகத்தோடு வந்தால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதற்காக என்பிபி என்ற பெயரை மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். என்பிபி என்றால் என்ன? நீங்கள் நினைக்கலாம் தேசிய மக்கள் சக்தி என்று. அப்படி அல்ல. என் நாங்கள், பி பேசியதெல்லாம் பி பச்சை பொய், நாங்கள் பேசியதெல்லாம் பச்சை பொய், அதுதான் என்பிபி. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் Anurakumara 400 ஃபைல தூக்கி காட்டினார், நீதியை பெற்றுக் கொடுக்க போறேன். சிங்கள சனம் ஏமாந்தது மாதிரி எங்கட சனமும் எடுபட்டது. 400 ஃபைல்ல 4 ஃபைலுக்கு கூட இன்னும் நீதி கிடைக்கவில்லை. நேற்றைய தினம் அவர்களுடைய அமைச்சர் சந்திரசேகரனுடைய ஒரு உரையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கடற்றொழில் அமைச்சர் குறிக்கட்டுவானிலே ஜட்டி கட்ட போறாராம். அமைச்சரே, ஜட்டிகளை நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் ஜெட்டியை பாருங்கள். ஜெட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த என்பிபி மக்களே ஊழலை ஒழிக்க போகிறது. அன்பார்ந்த மக்களே, எமது மண்ணிலிருந்து இந்த மண்ணிலிருந்து ஒரு வாக்கு தன்னும் சிங்கள கட்சிகளுக்கு விழக்கூடாது. வடிவாக சிந்தித்து பாருங்கள். சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காலியிலோ மாத்தறையிலோ அம்பாந்தோட்டையிலேயோ குருநாகல்லையோ ஒரு தமிழன் போட்டியிட்டால் சிங்களவர்கள் வாக்களிப்பார்களா? இல்லை. அப்படி என்றால் நாங்கள் மட்டும் எவ்வாறு அவர்களுக்கு வாக்களிக்க முடியும்? ஒரு காலத்திலே சிங்களத்துக்கு காவடி எடுத்த மஹிந்தவுக்கு கூஜா தூக்கிய அண்ணன்கள் பிள்ளையானும் வியாழேந்திரனும் களி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சிறையிலே. இன்று ஜேவிபியோடு நிற்கின்ற எம் தமிழர்களுக்கு, சகோதரர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம், அன்பான தம்பிமாரே, அன்றைக்கு பிள்ளையானுக்கும் வியாழேந்திரனுக்கும் நடந்ததுதான் நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். சிந்தியுங்கள், சிங்களத்தோடு கைகோர்ப்பதை நிறுத்துங்கள். ஏனென்றால் எங்களுடைய விடுதலை போராட்டம் பதவிகளாலோ சலுகைகளாலோ கட்டியெழுப்பப்பட்டது அல்ல. 50,000 மாவீரர்களின் தியாகத்தால் கட்டியெழுப்பப்பட்டது, லட்சக்கணக்கான மக்களுடைய செங்குருதியால் கட்டியெழுப்பப்பட்டது. அந்த போராட்டத்திற்கு தயவு செய்து துரோகம் இழைக்காதீர்கள்.